Welcome to Knowledge Warriors. தினமும் 10 வினா அப்படிங்கிற பகுதியில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, 10ஆம் வகுப்பு புவியியலில் தமிழ்நாடு மானுட புவியியல் அப்படிங்கிற ஒரு பாடத்திலேருந்து 10 வினாக்கள் பார்க்க போகிறோம். வாங்க டாபிக்குள்ளே போகலாம். மக்கள் தொகை பண்புகளை பற்றிய புள்ளி விவர ஆய்வுகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? மக்கள் தொகையியல். இந்தியாவில் மக்கள் அடர்த்தியில் நமது மாநிலம் எந்த இடத்தில் உள்ளது? 12வது இடத்தில். 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தேசிய சராசரி மக்கள் அடர்த்தி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 382. தமிழ்நாட்டில் பாலின விகிதம் அதிகம் கொண்ட மாவட்டம் எது? நீலகிரி, 1041. ஓகேங்களா? 1000 ஆண்களுக்கு 1041 பெண்கள் இருக்காங்க. ஓகேங்களா? 1000 ஆண்களுக்கு. தமிழ்நாட்டில் அதிக அளவு கல்வி அறிவு விகிதம் கொண்ட மாவட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி. தெற்கு ரயில்வேவின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? சென்னை. தமிழ்நாட்டின் மிக நீளமான தேசிய நெடுஞ்சாலை எண் எதுன்னு பார்த்தீங்கன்னா 44. இது எங்கன்னா ஓசூர்லேருந்து கன்னியாகுமரி வரை இந்த தேசிய நெடுஞ்சாலை இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அப்போ குறைவானது இருக்கும் பார்த்தீங்களா? குறைவான நீளம் கொண்ட தேசிய நெடுஞ்சாலை எண் எதுன்னு பார்த்தீங்கன்னா 785. எங்கன்னா மதுரையிலேருந்து துவரக்குறிச்சி வரை. ஓகேங்களா? தமிழ்நாட்டில் உள்ள சிறிய துறைமுகங்களின் எண்ணிக்கை 15. தகவல் தொடர்பு எனும் சொல் எம்மொழியிலிருந்து பெறப்பட்டது? லத்தீன். கம்யூனிகேர் அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து கம்யூனிகேஷன், தகவல் தொடர்பு அப்படிங்கிற வார்த்தை பெறப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டின் தெற்கு மண்டல அஞ்சலக தலைமையகம் எங்கு அமைந்துள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். Thank you.